என் பணிவான வணக்கம். ஒரு கவிதை நூல் வெளியீட்டு விழா, 16 சக்கரங்கள் என்கின்ற இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழா. நண்பர்களே, கவிதை என்பது ஒரு காலத்தில் பக்திக்குள் இருந்தது. பின்பு அது மெல்ல நகர்ந்து இயற்கைக்குள் கிடந்தது. பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து சொற்களுக்குள் கிடந்தது. அது புதுக்கவிதையாக, வார்த்தை ஜாலமாக இருந்தது. இப்போது கவிதை என்பது காட்சிகளுக்குள் படிந்து கிடக்கிறது. காட்சி படிமங்களாக நமக்கு இருக்கிறது. இன்றைய கவிஞர்கள் ஒரு கவிதையை காட்சிகளிலிருந்து எடுக்கிறார்கள். இயற்கையை தாண்டி மனித வாழ்விலிருந்து எடுக்கிறார்கள். இன்றைய கவிதை என்பது வலியை, காதலை, சோகத்தை, கண்ணீரை என எல்லாவற்றையும் பிரதிபலிக்கிறது. எனக்கு ஒன்று சொல்லணும்னு தோணுது. ஏன் வாசிக்க வேண்டும், ஏன் கவிதைகள் கட்டுரைகள் வாசிக்க வேண்டும் என்றால், ஏன் மனிதர்கள் வாசிக்க வேண்டும் என்றால், யாருக்கெல்லாம் கண்ணீர் இருக்கிறதோ, கவலை இருக்கிறதோ, காதல் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வாழ்க்கையின் மீது எதிர்பார்ப்பு இருக்கிறதோ, ஏக்கம் இருக்கிறதோ, துன்பம் இருக்கிறதோ, மகிழ்ச்சி இருக்கிறதோ, யாரிடத்திலெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனம் இருக்கிறதோ, குழந்தைத்தனம் இருக்கிறதோ, எல்லோரும் வாசிக்க வேண்டும். இப்படி இல்லாதவன் மனுஷனே இல்லை. அதனால தான் எல்லா காலங்களிலும் கவிதை நம்ம கூடவே பயணிக்குது. நமக்கு ஒரு எவ்வளவு கஷ்டமான விஷயத்தையும் கூட இன்றைக்கு ஏன் காலம் தொட்டு காலம் தொட்டு ஒரு காதலை சொல்வதை விடவும் எழுதி தருவதிலேயே இந்த சமுதாயம் குறிப்பாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். ஏன் சொற்களை தாண்டி எழுத்தின் வழியாக சொல்ல முடியாத ஒன்றை எழுத்தின் வழியாக எளிதாக கடத்திவிட முடியும், நம்ம புரிய வச்சிட முடியுங்கிற நம்பிக்கையில தான் எழுத்துங்கிற ஒன்று வந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்புறம் எழுத்து இல்லாமல் நம்ம இவ்வளவு தூரம் பயணித்திருக்கவே முடியாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு பலகை இருக்குது. இப்போ இங்கே நம்ம வரும்போது சாலையில் ஒரு பலகை இருக்குது. இந்த இடத்துல இடப்புறமாக திரும்புங்க, இல்லை இங்கே வேலை நடக்குது அப்படின்னு ஒருத்தர் எழுதலைன்னா நம்ம நிச்சயமாக அந்த பள்ளத்துக்குள்ளேயோ இல்லை அந்த பாதையிலேயோ தடுமாறி போயிடுவோம். என்றால் எழுத்துங்கிறது பேச்சிலிருந்து எந்த நிலைக்கு இப்படி வந்திருக்கும்னா அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட வேண்டிய சூழலில் தான் இது இப்படி வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் இந்த தலைப்பு வந்து 16 சக்கரங்கள்னு வச்சிருக்கிறாரு. சக்கரம் அப்படிங்கிறது தான் மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கிய கண்டுபிடிப்பு. ஆதி காலத்திலிருந்து சக்கரம் இல்லைன்னா மனித வாழ்க்கை இவ்வளவு தூரம் உருண்டோடி வந்திருக்காது. இன்றைக்கும் வாழ்க்கை சக்கரம் தான் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறோம். என்றால் நம்மளுடைய எண்ணங்களுமே அப்படிதான். நம்ம யாரை நோக்கியாவது வட்டமடித்து கொண்டோ சுற்றி கொண்டோ சக்கரம் போலத்தான் இருக்கிறோம் என்றோ தான் இருக்கிறது. நேரம் குறைவுங்கிறதுனால நான் நேரடியாக கவிதைக்குள் போக வேண்டும் என்று நினைக்கிறேன். 16 சக்கரங்கள் அப்படின்னு வச்ச உடனே எல்லோருக்கும் உள்ளது தான். ஏன் இந்த புத்தகத்துக்கு தலைப்பு 16 சக்கரங்கள்னு வச்சிருக்காருன்னு முதல்ல நான் வாசித்த கவிதை அதுதான். அந்த வாசித்த கவிதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறேன். வடக்கிலிருந்து டிப்பர் லாரிகள் வருகின்றன.
அவை தெற்கு இருக்கும் சந்தைகளில் நுழைய சிரமப்படுகின்றன. இது எனக்கு ஒரு சாதாரண வரியா தெரியல. வடக்கிலிருந்து வரக்கூடியவங்க தெற்கையும் சேர்த்து ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறது போல ஏதோ ஒரு குறியீடாக சொல்கிறாரான்னு எனக்கு தோணுச்சு. வடக்கிலிருந்து டிப்பர் லாரிகள் வருகின்றன, அவை தெற்கு இருக்கும் சந்தைகளில் நுழைய சிரமப்படுகின்றன. வடக்கும் தெற்கும் போக்குவரத்து தடுமாறுகிறது. வாகன ஓட்டுநரின் குழந்தைகள் அங்கே தந்தையின் வருகைக்காகவும் 2 உப்பு ரொட்டிகளுக்காகவும் காத்திருக்கிறார்கள். கடைசி 2 வரி தாங்க எனக்கு பிடித்தது. நெடுஞ்சாலைகளோ விரிந்து கொண்டே இருக்கின்றன. நீங்கள் 8 வழி சாலை போடுங்க, 16 வழி சாலை போடுங்க, ஆனால் இன்றைக்கும் பசித்திருக்கவனுடைய குழந்தை இருக்குல்ல, அந்த பசியில் இருக்கக்கூடிய குழந்தை காத்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் பாதைகளை விரிவுபடுத்தி என்ன செய்வது? பசியை அடக்குவதற்கான வழியை இந்த அரசு செய்யவில்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இந்த கவிதை எனக்கு எழுப்புவதாக தெரிகிறது. ஒரு டிரைவர் இங்கிருந்து ஒரு 15 மணி நேரம் 16 மணி நேரம் டிரைவ் பண்ணி தான் அங்கே போகணுங்கிறப்போ, இப்போ அப்படி இல்லைங்க, ஈஸி ஆயிடுச்சு, 6 மணி நேரத்திலேயே போயிடலாம். 6 மணி நேரத்தில் போனாலும் அவன் குழந்தைக்கு பசிக்கு உணவு கொடுக்கறதுக்கு அவன்கிட்ட காசு இருக்கணும்ல. நீங்கள் வேகத்தை குறைப்பதாக நினைத்து கொண்டு அவனுடைய பசியை போக்குகின்ற முயற்சியில் ஈடுபடவே இல்லையோ அப்படிங்கின்ற கேள்வியோடு தான் இந்த கவிதையை புத்தகத்துக்கான தலைப்பையே அவர் அப்படி வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு கவிதை ரொம்ப முக்கியமானது, இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தேவையானதும் கூட. நண்பர்களே, சொல் என்பது இருக்கே, அது ஒரு மிகப்பெரிய ஆயுதம்ங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு சொற்கள் தெரியாததுனால தான் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அதுதான் காரணம். எந்த நேரத்தில் எந்த சொல்லை பயன்படுத்தணும்னு நமக்கு தெரியல. நான் எப்போதும் நம்புவதுண்டு, ஏன் தெரியுமா படிக்கணும், ஏன் புத்தகங்களை படிக்க வேண்டும்னு தெரியுமா? பேசுவதற்கு இல்லைங்க, எங்கே பேசக்கூடாதுங்கிறத கற்றுக்கிறதுக்காக தான் புத்தகங்கள் படிக்கணும். எந்தெந்த இடங்கள்லாம் நம்ம பேசக்கூடாது, எங்கெல்லாம் நம்ம அமைதியாக இருக்கணுங்கிறத கற்றுக்கிறதுக்கு தான் முதல்ல நம்ம புத்தகங்கள் படிக்கணும். இந்த கவிதை பாருங்கள். அடுப்பில் தேநீர் கொதிக்கிறது, அடுப்பில் தேநீர் கொதிக்கிறது, கூடத்தில் அப்பா கோபிக்கிறார். பதற்றத்தில் சிந்திய தேநீர் பட்டு வீடெங்கும் கொப்பளங்கள். இங்கே தேநீர் சிந்தி இல்லை கொப்பளங்கள், அந்த கோபம்ங்கிறது இருக்குல்ல, அந்த சுடு சொல் தான் இங்கே எல்லோரையும் காயப்படுத்துது. ஒரு தீக்காயத்தை விடவும் ஒரு சொல் தான் காயப்படுத்திடும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த கவிதைகளை நமக்கு தந்திருக்காரு. எல்லோர் வீட்டிலும் உள்ளதுதான் இந்த கவிதை. எனக்கும் அவளுக்கும் சண்டை, எனக்கும் அவளுக்கும் சண்டை, உள்வாங்கிக் கொள்ளுகின்றன கதவுகள். எனக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு எங்கள் இன்ஜினியர் சொன்னார், மேடம் இந்த டோர் இருக்குல்ல, இது சத்தம் வெளியில் போகாதுன்னார். எனக்கு அப்போ இது கவிதையாக புரியல.
உண்மையில் நம்ம சண்டைகளை இந்த கதவுகள்ங்கிறது கூட இன்னொரு குறியீடு தாங்க. நமக்கும் கணவனுக்கும் மனைவிக்குமான சண்டை அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை உள்வாங்கிக் கொள்வது குழந்தைகளாக இருக்கிறார்கள். இந்த தொகுப்புகள் வழியாக சொல் ரொம்ப ஆழமானது. சொல் ஒரு விதை மாதிரிங்க. அது எப்போ விதையாகுதுன்னா, நீங்கள் பெரியவர்களிடத்தில் மட்டுமல்ல, ஒரு குழந்தையினிடத்தில் விழக்கூடிய சொல் இருக்குல்ல, அது ரொம்ப சீக்கிரம் முளைச்சிரும், ரொம்ப சீக்கிரம் முளைச்சிரும். அதனால தான் நம்ம சொற்களை பார்த்து பார்த்து பேச வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். நாம சரியா பேசாம குழந்தை தப்பா பேசுதுன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அநியாயம். குழந்தைகளிடத்தில், குழந்தைகள் முன்னால் நாம் சரியாக பேசுவதில்லை. நமக்கு ஒரு விஷயத்தை குழந்தைகளுக்கு எப்படி சொல்வது என்கின்ற மொழி தெரியவில்லை. புத்தக கண்காட்சிக்கு வருபவர்கள் அத்தனை பேருக்கும் நாம் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்ன தெரியுமா? இது அறிவை விரிவாக்குவது மட்டுமல்ல, சொற்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நம்மகிட்ட இவ்வளோ சொல் இருக்கு. இன்னும் சொல்ல போனா யாரெல்லாம் கெட்ட வார்த்தை பேசுவார்கள் தெரியுமா? யாருக்கெல்லாம் மொழி சரியாக தெரியலையோ அவங்க தான் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. ஏன்னா ஒரு கெட்ட வார்த்தையை விடவும் ரொம்ப ஆழமான ஒரு வார்த்தையின் மூலமாக, நாகரிகமான வார்த்தையின் மூலமாகவே இன்னொருத்தரை காயப்படுத்திட முடியுங்க. அந்த மொழி தெரியாதவங்க தான் கெட்ட வார்த்தை பேசி திட்டுறாங்க. சொல் மிக முக்கியமானது. எனக்கும் அவளுக்கும் சண்டை உள்வாங்கிக் கொள்கின்றன கதவுகள் என்பது கதவுகளுக்கானது மட்டுமல்ல, அது குழந்தைகளுக்குமானது. நாம் பார்த்து பேச வேண்டும் என்கின்ற இடத்தில் இந்த கவிஞர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். அப்புறம் எனக்கு வண்ணத்து பூச்சிகள் பற்றி எழுதியிருக்காரு. வண்ணத்து பூச்சி என் அருகில் வருகிறது, என் குட்டியப்பன் அருகில் வருகிறது, ஜன்னல் மீது அமர்கிறது, பூவிடம் தேனை பருகுகிறது. அதான வண்ணத்து பூச்சி. அது அதுவாகத்தான் இருக்கிறது, நான் தான் நானாக இல்லை. இயற்கை இயற்கையாகத்தான் இருக்க விரும்புகிறது. நாம் தான் மனிதர்களாக இருக்கவே விரும்புவதில்லை. ஒன்று மனிதத்தன்மைக்கு மேலேயோ இல்லை மனிதத்தன்மைக்கு கீழேயோ இருக்க ஆசைப்படுகிறோமே தவிர, ஒன்று புனிதத்தன்மையை அடைய ஆசைப்படுகிறோமோ அல்லது மிருகத்தன்மைக்குள் போய்விடுகிறோமோ, இதுதான் நடக்கிறதே தவிர இடையில் இருக்கக்கூடிய மனிதத்தன்மை என்பதை நாம் உணர்வதே இல்லை. ஆனால் ஒருபோதும் ஏன் இந்த விலங்கினங்கள் எல்லாம் எத்தனை இயற்கை பேரழிவுகள் வந்தாலும் தப்பித்துக் கொள்ளுகின்றன என்றால் அவை இயற்கையோடு பேசுகின்றன, அவை இயல்பாக இருக்கின்றன. அதனால் அவைகளால் இயற்கையோடு இயைந்த வாழ்வை வாழ முடிகிறது. மனிதன் அதிலிருந்து கொஞ்சம் விலகிய பிறகுதான் இத்தனை வியாதிகளும் இத்தனை பிரச்சனைகளும் நமக்குள் வருகிறது. நிறைவாக ஒரு கவிதை சொல்லி இந்த தொகுப்பை நான் உங்களிடத்தில் அறிமுகம் செய்கிறேன். காலையில் தேர்வுக்கு செல்லும் போது குட்டியப்பர்கள் என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி செல்கிறார்கள். காலையில் தேர்வுக்கு செல்லும் பொழுது குட்டியப்பர்கள் என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி செல்கிறார்கள். அவர் பசங்களை சொல்றாரு, இரவில் அவர்கள் காலை தொட்டு நான் உறங்கிக் கொண்டிருக்கிறேன். காலையில் அவர்கள் என் காலை தொடுகிறார்கள், இரவில் அவர்களின் காலை தொட்டு நான் உறங்கிக் கொண்டிருக்கிறேன். கடலில் இருந்து தண்ணீர் எடுத்து மீண்டும் கடலுக்கே கொடுக்கிறது மேகம்.
எப்படி எங்கே கொண்டு பொருத்துறாரு பாருங்க. கடலிலிருந்து தண்ணீர் எடுத்து மீண்டும் கடலுக்கே கொடுக்கிறது மேகம். மிக அழகான தொகுப்பு. நண்பர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு நான் சொல்வதெல்லாம் எந்த துறைகளில் வேண்டுமானாலும் இருங்கள். ஒரு தவறான சிந்தனை இந்த சமூகத்தில் சமீபத்தில் இருப்பதை நான் பார்க்கிறேன். என்னன்னா, இலக்கியம்ங்கிறதும் இல்லை புத்தகங்கள் அப்படிங்கிறதும் அது ஏதோ மொழி சம்பந்தப்பட்டவர்களுக்கு மட்டுமானது என்று நாம் நினைப்பது முதல்ல மாற்றணும். நீங்கள் எந்த துறைகளில் வேண்டுமானாலும் இருங்கள், பொறியாளராக இருங்கள், மருத்துவராக இருங்கள், எந்த துறைகளில் வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் அந்த துறையில் நீங்கள் சர்வைவல்னு சொல்லுவோம்ல, சர்வைவ் ஆகிறதுக்கு உங்களால் சொற்கள் இல்லாமல் இயலாது. கணினியை நம்ம குழந்தைங்களுக்கு எல்லோருக்கும் தெரியுங்க, எல்லோருக்கும் தெரியும். ஒரு மிஷினை நீங்கள் கம்ப்யூட்டரை எஸ் கொடுத்தா எஸ் தான் போகும், என்டர் கொடுத்தீங்கன்னா என்டர் தான் ஆகும், டெலீட் கொடுத்தா டெலீட் தான் ஆகும். கணினியை கையாளுவது போல அவ்வளவு எளிதல்ல மனிதர்களை கையாளுவது. மனிதர்களை கையாளுவதற்கு உங்களால் சொற்கள் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் குழந்தைகள் அவர்கள் இருக்கக்கூடிய துறைகளில் அவர்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதுங்கிறது இருக்குல்ல, பணம் சம்பாதிப்பது அல்ல வாழ்க்கை என்பது. வாழ்க்கை என்பது வேறொன்று. நாம் எல்லோரும் கற்றுக் கொடுத்து கொண்டிருப்பது பணம் சம்பாதிப்பதற்கு, ஆனால் அவர்களுக்கு வாழ நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். குழந்தை பருவத்தையும் சேர்த்து வாழ கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கற்றுக் கொடுப்பதற்கு புத்தகங்கள் தான் ஆகச் சிறந்த வழி தோழர்களே. எனவே இந்த புத்தகத்தை இன்று அறிமுகம் செய்து பேசியதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் வாங்கி படியுங்கள். என்னை விடவும் நான் சொல்லியதை விடவும் இன்னும் ஆழமான சிந்தனைகள் இந்த புத்தகத்தில் இருக்கின்றன. எல்லோருக்கும் நன்றி.